புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் பரப்புரைக்காக 2 நாள் பயணமாக பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வந்திருந்தார். முதல் நாள் சென்னையில் ரோட் ஷோ, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் மற்றும் மேட்டுப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பொதுக்கூட்டத்தில் பேசுகிறதுக்காகவும் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு தமிழகத்துக்கு வந்திருந்தார் மோடி அவர்கள். சென்னையில் நடந்த ரோட் ஷோ வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு பேசுபொருளாக தற்போது மாறி இருக்கிறது, ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. ரோட் ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து எங்கேயுமே அதிக அளவில் பார்க்க முடியல, இது வந்து ஒரு ரோட் ஷோ மாதிரி தெரியல. 1 மணி நேரம் நடக்கக்கூடிய இந்த ரோட் ஷோவில் கிட்டத்தட்ட 35 நிமிடத்திலே இந்த ரோட் ஷோவை முடித்து கொண்டார்கள். காரணம் என்னென்னா, வேகமாக அந்த ரோட் ஷோவை கடந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பாக மாறிடுச்சு. மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்திருந்தால் 1 மணி நேரத்துக்கும் மேலாக அந்த ரோட் ஷோ நடந்திருக்கும். அப்போது மக்கள் கூட்டம் அங்கே இல்லை, அதனால தான் வந்து இந்த ரோட் ஷோ வந்து சீக்கிரமாக முடிந்து விட்டு பிரதமர் அவர்கள் சென்று விட்டார் அப்படின்னு சமூக வலைதளத்தில் வைக்கக்கூடிய ஒரு பரபரப்பான ஒரு செய்தி. பாஜகவின் ரோட் ஷோ வந்து தமிழகத்தில் மக்கள் வரவேற்பு கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா அது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. சமூக வலைதளத்தில் இது ஒரு விமர்சனத்தை எழுப்பியிருக்கக்கூடிய அந்த ரோட் ஷோ வந்து மக்கள் ஆதரவு வந்து பாஜகவுக்கு இல்லை அப்படிங்கிற விமர்சனம் அதிக அளவில் வந்துகிட்டு இருக்கு. தேனியில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் திமுகவின் தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. மோடி பங்கேற்ற இந்த ரோட் ஷோ வந்து இது ரோட் ஷோ கிடையாது, இது ஒரு ஃபிளாப் ஷோ அப்படின்னு ஒரு விமர்சனத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்வைக்கிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அப்படின்னு என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ரோட் ஷோ மூலிமா பாஜகவுக்கு எந்த விதமான ஒரு பலனையும் கொடுக்காது, தமிழக மக்கள் ஒரு வரவேற்பை வந்து பாஜகவுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவின் தென்சென்னை வேட்பாளர் தமிழிசை அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ரோட் ஷோக்காக பிரதமர் மோடி அவர்கள் வந்திருந்தார், மக்களுடைய யோகவித்த வரவேற்பு அவர்களுக்கு அதிகமாக இருந்தது. ஆனால் போலீஸ்காரர்கள் தான் மக்கள் வரக்கூடிய அந்த ரோட் ஷோவுக்காக கலந்து கொள்ள மக்கள் வருகிறவர்களை ஆங்காங்கே தடுத்து நிறுத்தி ரோட் ஷோவுக்கு கலந்து கொள்ள கூடாத அளவுக்கு பல சதித்திட்டங்களை தீட்டி இருக்கிறாங்க. அதனால தான் மக்கள் கூட்டம் வந்து அங்கே வந்து அதிக அளவில் வந்துடுமோ அப்படிங்கிறது திமுகவின் தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி இருந்தது. அதனால தான் அவர் வந்து இந்த ஒரு திட்டத்தை போட்டு மக்களை இந்த கூட்டத்துக்கு வரவிடாமல் தடுத்திருக்கிறாங்க. இந்த ரோட் ஷோவுக்கு மக்களை வந்து பெரிய அளவில் கலந்து கொள்ளக்கூடாதுங்கிற விஷயத்தில் திமுக வந்து பெரிய அளவில் திட்டம் தீட்டி ஒரு சதி வலையை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டை வந்து தமிழிசை வந்து வைக்கிறாங்க. ஸோ அண்ணாமலை வந்து இது ஒரு மிகப்பெரிய இந்த ரோட் ஷோ நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை பகிர்ந்திருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழகத்தில் மோடி அவர்கள் 2 நாள் பயணமாக வருகிறார். முதல் நாள் வந்து சென்னையில் ரோட் ஷோ நடக்கிறது. மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மற்றும் மேட்டுப்பாளையத்தில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேச இருக்கிறார் அப்படின்னு சொன்னார். அந்த கூட்டங்களில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் ரோட் ஷோ மூலிமா சென்னை மக்களை வெகுவாக கவர்ந்து இழுக்க போறாரு. சென்னை மக்களுடைய மனநிலை மாறப்போகுது. மக்களுடைய வரவேற்பு மோடி அவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை காத்துக்கிட்டு இருக்குது. மோடி அவர்களுடைய வரவேற்புக்காக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய மனநிலை மாறப்போகிறது. பாஜகவுக்கு பெருவாரியான வாக்கு சதவீதத்தில் வெற்றி பெறுவதற்கு செய்வதற்காக சென்னை மக்கள் காத்து கொண்டு இருக்கிறார், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு அண்ணாமலை வந்து ரோட் ஷோ நடக்கிறதுக்கு 2 நாளுக்கு முன்னாடியே ஒரு செய்தியாளர் மத்தியில் அவர் சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கிற போது பாஜகவின் ரோட் ஷோ வந்து சென்னையில் பலித்ததா அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை வந்து சமூக வலைதளத்தில் பொதுமக்கள் எல்லாம் வைக்கிறாங்க. இந்த ரோட் ஷோ மூலிமா மக்களுக்கு எந்த விதமான ஒரு ஒரு திருப்தியும் கொடுக்கல, மக்களுடைய ஆதரவு மோடி அவர்களுக்கு இல்லை, பாஜகவுக்கு இல்லைங்கிற விமர்சனம் வைக்கப்பட்டாலும், ஆனால் கூட்டங்களில் பெரும்பாலான மோடியின் கூட்டங்களில் பல ஆயிரம் மக்கள் வந்து பங்கேற்கிறதுங்கிறது கண்கூடாக தொலைக்காட்சி வாயிலாக எல்லாரும் பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த விமர்சனங்கள் ரோட் ஷோ மூலியமாக மோடி அவர்கள் தமிழகத்தில் ஒன்றுமே ஒரு பெரிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்த முடியாது, ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக திராவிட கட்சிகள் முன்னெடுக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அண்ணாமலையினுடைய வியூகங்கள் தமிழகத்தில் பெரிய பெரிய அளவுக்கு பலிக்காதுங்க. அவர் வந்து அரசியலில் பெரிய அளவில் அவருக்கு ஒன்றும் அரசியல் தெரியாது. இப்போ சமீபத்தில் வந்துட்டு அவர் இந்த அளவுக்கு பேசுறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு திராவிட கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் வைக்கக்கூடிய ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பெருவாரியான ஓட்டு சதவீதத்தை பெறும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. எந்த விதமான ஓட்டு சதவீதத்தை உங்களால் பெற முடியாது. தமிழக மக்கள் மீது பாஜகவுக்கு எந்த விதமான ஆதரவும் தரமாட்டார்கள். பாஜகவிற்கு தமிழகத்தில் எந்த வேலையும் கிடையாது அப்படின்னு திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழகத்தில் திமுக வந்து கிட்டத்தட்ட 30 இடங்களுக்கு குறைவாக இடங்களை அவங்க பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கருத்து கணிப்புகள் வந்து கொண்டிருந்தாலும் படிப்படியாக பாஜக வந்து தமிழகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறதுங்கிற புள்ளி விவரமும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது ஜூன் 4ஆம் தேதி நமக்கு தெல்ல தெளிவாக தெரிந்துவிடும். அது வரைக்கும் நாமளும் கொஞ்சம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். நாடாளுமன்ற தேர்தலில் இது வந்து ஒரு போட்டி இருக்கத்தான் செய்யும். இவர்கள் அவர்களை விமர்சனம் செய்வது, அவர்கள் இவர்களை விமர்சனம் செய்வதுங்கிற கருத்து கணிப்பெல்லாம் தொடர்ந்து வந்த வண்ணம் தான் இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு எத்தனை வித ஓட்டு சதவீதம் உயரும் அப்படிங்கிறதுல நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். நாடாளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்புகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கிறது. இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 நாட்கள் தான் இருக்கிறது இந்த நாடாளுமன்ற வாக்குப்பதிவு நடைபெற. இன்னும் சரியாக 8 நாள் தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.